வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ்.
ஒரு கப்பலுக்கு அதன் மாலுமி, அதாவது கேப்டன் எவ்வளவு முக்கியமோ அதே போல நமது உடலை வழிநடத்த ஒரு தலைவர் இருக்கிறார். அவர்தான் நமது மூளையின் முன்பகுதியில் இருக்கும் Frontal Cortex எனும் நிர்வாக மையம். அறிவியல் ரீதியாக சொல்ல போனால் இதுதான் நமது வாழ்க்கையின் தடை, அதாவது பிரேக் அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு வாகனம் பள்ளத்தை நோக்கி செல்லும் போது பிரேக் போட்டு எப்படி நிறுத்துகின்றோமோ அதே போல இப்போது கோபப்படாதே, தவறான வார்த்தைகளை பேசாதே, சமூகத்தில் கண்ணியமாக நட என நம்மை ஒரு மனிதனாக கட்டுப்படுத்தி வைத்திருப்பது இந்த பகுதிதான். ஆனால் ஒரு சொட்டு மது உள்ளே சென்றால், அதாவது ஒரு சொட்டு ஆல்கஹால் உள்ளே சென்றால் உங்கள் மூளையின் அந்த தலைவனுக்கு என்ன நடக்கும் என்று தெரியுமா? உடைக்கின்றோம் உண்மையை, வாருங்கள். மது அருந்தியவுடன் அது இரத்தத்தில் கலந்து நேரடியாக உங்கள் மூளையை சென்றடைகின்றது. அது செய்த முதல் துரோகம் உங்கள் மூளையின் மாலுமியை, அதாவது அந்த Frontal Cortex என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது, அதனை உறங்க வைப்பதுதான். நமது மூளையில் காபா எனப்படும் ஒரு ரசாயனம் இருக்கின்றது. நாம் பதற்றமடையும் போது நம்மை அமைதிப்படுத்துவது. ஆனால் ஆல்கஹால் இந்த காபாவை அளவுக்கு அதிகமாக தூண்டி உங்கள் மூளையின் பிரேக் வயரை முற்றாக துண்டித்து விடுகின்றது. இதனால் குடித்தவனுக்கு பயம் இருப்பதில்லை, தயக்கம் இருப்பதில்லை. ஆனால் மக்களே, இது தைரியம் அல்ல, இது வெறும் உணர்வற்ற நிலை அப்படின்ற ஒரு விஷயம்தான். அடுத்ததாக டோபமைன் எனும் இன்பச் சிக்கல். நாம் ஒரு சுவையான உணவை உண்ணும் போதோ அல்லது வெற்றி பெறும் போதோ மூளை தரும் ஒரு சிறு பரிசு இது. ஆனால் ஆல்கஹால் என்ன செய்கின்றது தெரியுமா? ஒரு கள்ளச்சாவியை போட்டு உங்கள் மூளையின் கதவை திறந்து அந்த டோபமைனை வெள்ளம் போல கொட்டச் செய்கின்றது. ஏதோ ஒரு பெரிய சந்தோஷம் கிடைத்து விட்டது என உங்கள் மனதை நம்ப வைக்கும் ஒரு மாயவலைதான் இது. இங்குதான் உங்கள் மூளை உங்களுக்கு மிகப்பெரிய வஞ்சகத்தை செய்கின்றது. வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் அல்லது கவலை வரும் போது உங்கள் மூளை அதற்கான தீர்வை தேட வேண்டும். ஆனால் மது உள்ளே போனதும் அந்த தற்காலிக டோபமைன் வெள்ளத்தால் உங்கள் கஷ்டங்கள் மறைந்து விட்டது போன்ற ஒரு மாயை தோற்றம் உருவாகின்றது. இப்போது உங்கள் மனம் என்ன நினைக்க தொடங்குகின்றது தெரியுமா? பிரச்சனை வந்தால் தீர்வு தேட தேவையில்லை, மது அருந்தினால் போதும், கஷ்டம் காணாமல் போய்விடும் என தவறாக நம்பத் தொடங்கும். ஆனால் இதுதான் மிகப்பெரிய பொய். ஏனெனில் போதை தெளிந்த பிறகு உங்கள் கஷ்டம், கவலை, கடன் என அனைத்துமே அங்கேதான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் மதுவினால் பண நஷ்டமும் உடல்நலச் சீர்கேடும் தான் மிஞ்சும். ஆனால் போதைக்கு அடிமையான மூளை உண்மையை உணர விடாமல் மீண்டும் குடி, அப்போதுதான் கஷ்டம் தெரியாது என உங்களை ஒரு முடிவில்லாத சுழற்சிக்குள் தள்ளிவிடுகின்றது. அதாவது இன்ஃபினிட்டி லூப் அப்படின்னு சொல்லுவார்கள், அதுக்குள்ள வந்து தள்ளி விடுகின்றது. மக்களே, போதை என்பது தீர்வை நோக்கி செல்லும் வழி அல்ல. அது கஷ்டத்தை பார்த்து பயந்து ஓடி ஒரு இருட்டு அறைக்குள் ஒளிந்து கொள்ளும் ஒரு கோழைத்தனமான வழி. நீங்கள் இருட்டில் ஒளிந்து கொள்வதால் வெளியே இருக்கும் உங்கள் எதிரி காணாமல் போவதில்லை. அவன் அங்கேயேதான் உங்களுக்காக காத்து கொண்டிருப்பான். உங்கள் வாழ்க்கையின் கஷ்டங்களுக்கு தீர்வு வேண்டுமென்றால் அதனை நேருக்கு நேர் பார்த்து அதற்கான வழியை தேடுங்கள். போதையாகுவதனால் உங்கள் பிரச்சனைக்கு ஒருபோதும் தீர்வு கிடைக்காது. போதை தெளிந்ததும் அந்த வலி இன்னும் அதிகமாகத்தான் இருக்குமே தவிர அந்த வலியை தாங்க முடியாமல் மீண்டும் மதுவை நாடுவது உங்கள் வாழ்க்கையை நீங்களே ஒரு நரகத்திற்குள் தள்ளுவதற்கு சமம். நண்பர்களே, டோபமைன் கொடுக்கும் அந்த தற்காலிக இன்பத்திற்காக உங்கள் மூளையின் மாலுமியான Frontal Cortex-ஐ கொலை செய்யாதீர்கள். உங்கள் பிரச்சனையை வெல்லும் போது கிடைக்கும் அந்த நிம்மதிதான் உண்மையான போதை. அதனை நோக்கி ஓடுங்கள். இந்த பதிவு யாராவது ஒருவரின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என நான் நம்புகின்றேன். ஆனால் என் முன்னால் ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கின்றது. வாழ்வின் சவால்களை எதிர்கொள்ள தைரியம் இல்லாதவர்கள் தான் போதையை நாடுகின்றார்களா, அல்லது போதை அவர்களை கோழைகளாக மாற்றுகின்றதா? உங்கள் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை உடனடியாக கமெண்ட்ல பதிவு செய்யுங்கள். இந்த உண்மையை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.